இப்போது நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே ப்ரஷ் வச்சு எல்லாம் அவங்கவுங்களுக்கு விருப்பமான பேஸ்ட்டை வச்சு நம்ம விளக்குறோம். அது என்னுடைய சின்ன செய்தி என்னென்னா, வெகு பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே பேஸ்ட் வச்சு விளக்கிட்டு சட்டுன்னு தண்ணி ஊற்றி கொப்பளிச்சு துப்பிடுறாங்க. இல்லை, நான் சொல்கிற சின்ன செய்தி என்ன தெரியுங்களா? நாம் எந்த ப்ரஷ்ஷும் பற்களோட நடுவில் இருக்கிற சந்து உள்ளே போயிட்டு அதை க்ளீன் பண்ணாது. அதற்கு நாம் என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லைங்க, உடனடியாக அந்த பேஸ்ட்டோட நுரையை துப்பாதீங்க. கொஞ்சம் வாட்ரு அந்த பேஸ்டினுடைய நுரை கூடயே கொஞ்சம் நமக்கு அந்த தண்ணி ஊற்றி கார்கிள் பண்ணுங்க. அதாவது நல்லா கொப்பளிங்க. அந்த கொப்பளிக்க கொப்பளிக்க என்ன ஆகுன்னா, இந்த பேஸ்ட்டோட நுரையோ பல்பொடியோட நுரையோ அந்த மாதிரி கார்கிள் பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு பற்களுக்கு இடையில இருக்கிற பாக்டீரியாக்கள் உள்பட எல்லாத்தையுமே அது க்ளீன் செய்யும். நல்லா திருத்தமாக சொல்கிறேன். நம்ம பல்லு தேய்க்கிறோம், உள்ள நுரை உற்பத்தி ஆகுது. ரொம்ப இருந்தால் வேணால் கொஞ்சம் துப்பிடுங்க. ஆனால் உடனே தண்ணியை கொப்பளித்து உடனே துப்பாதீங்க. தண்ணி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் நீங்கள் நல்லா கொப்பளிங்க. கொப்பளிக்கும் பொழுது நீங்கள் வந்து தாடை உள்பகுதிகளெல்லாம் இருக்கிற பாக்டீரியா உள்பட சொல்கிறேன், கொப்பளிச்சா மட்டும்தான் அந்த பாக்டீரியாக்கள் அழியும். அடுத்தது உடல் பராமரிப்பில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசமாக ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, நிறைய சர்க்கரை உள்ளவங்களுக்கு ஆண்குறியோட முனையில் மாவு மாதிரி படியுது. அதனால் என்ன ஆகுது, தோல் வந்து வெடிக்கிறது, அந்த இடத்துல வேர்க்கிற மாதிரி அலர்ஜியெல்லாம் வருது. சர்க்கரையே இல்லாதவங்களும் இப்போ நான் சொல்கிறத செய்யலாம். ஒன்றும் இல்லைங்க, கேட்க கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். என்னென்னா, கொஞ்சம் ஆண்குறியை பிதுக்கி தொடச்சிட்டு சாதாரண முகப்பரு பவுடர், டால்கம் பவுடர், நீங்கள் விரும்புகிற பவுடரை கொஞ்சம் போட்டு மூடி விட்டிங்கன்னா மேக்சிமம் அந்த தோல் மூடிக்கொள்ளுதல், வெடிப்பு, இந்த வேர்க்குரு மாதிரி வர பங்கஸ் எதுவுமே வராது. நிறைய பேர் நினைக்கலாம் இது என்ன சாதாரண. நானே சொல்கிறேன், நிறைய பேருக்கு இப்போ பைமோசிஸ்னு சுண்ணத்து ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு கூட சின்ன பசங்களுக்கு, 5 வயசு பசங்களுக்கெல்லாம் அந்த ஆண்குறியோட தோல் மூடிக்குது. சுகர் உள்ளவங்களுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. அதுக்கு சிம்பிள் ரெமெடி இவ்வளோ தான். நாம் தொடச்சிட்டு கொஞ்சம் டால்கம் பவுடர் போடுறோம். அதேமாதிரியே அக்களுக்கும் பவுடர் எல்லாருக்கும் இது தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இந்த வேர்வையை உறிஞ்சக்கூடிய இந்த பவுடர்கள் நமக்கு எங்கெல்லாம் வேர்வைகள் அதிகமாக சுரக்குதோ அந்த இடத்துல இந்த டால்கம் பவுடர் போகிறதுனால நிறைய பிராண்ட் இருக்குது. நம்ம ஷவர் டு ஷவரை நம்ம லைக் பண்ணுறோம். அடுத்தபடிங்க பராமரிப்பில் இன்னும் ஒரு முக்கியமானதுங்க, நம்ம லெட்டின் போயிட்டு கால் கழுவுறாங்க இல்லையா? என் பேஷண்ட்டில் நிறைய பேருக்கு பௌத்திரம், மூலம், ஆசன வெடிப்பெல்லாம் வருது. அது எதனால் வருதுன்னா, அந்த ஆசன வாயினுடைய உள்பக்கத்தில் 1 சென்டிமீட்டர் தூரத்துக்கு யாருமே வாஷ் பண்ணுறது இல்லைங்க. அப்படியே பைப்பை வச்சோ தண்ணியை வச்சோ மக்கை வச்சு கழுவிடுறாங்க. ஆனால் ரியல் என்ன தெரியுங்களா? இப்போ நம்ம நாக்கு எப்படி உதடு இருக்கோ அந்த மாதிரி அந்த ஆசன வாயோட எட்ஜி நம்ம இங்கே மட்டுமா கழுவுறோம், வாய் கொப்பளிக்கிறோமா இல்லையா? அதனால் ஆசன வாய், அதாவது வெளிக்கு ஓட்டை இருக்குது இல்லைங்களா, அதோட உள்பக்கத்தில் கிட்டத்தட்ட 1 சென்டிமீட்டர் தூரத்துக்கு அந்த மலத்தினுடைய கழிவுகள் இருக்கும். அந்த இடத்துல நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கிறவங்க, அதுவும் குறிப்பாக 40 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆசன கடுப்பு, ஆசன வாய், அதாவது மலவாய் வெடிப்பு, கிருமிகள் வளர்றது, சின்ன சின்ன கட்டி வர்றது, இது எல்லாமே. அதுக்கு என்ன செய்யணும்? வேறு ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக நீங்கள் வெளியே போயிட்டு கொஞ்சம் முக்கின மாதிரி, லேசாக முக்கின மாதிரி அந்த தண்ணியை ஊற்றி அந்த வாசப்படியினுடைய உள்பக்கத்தில் லேசாக வருடி கொடுத்து அந்த தண்ணியை வச்சு கழுவிட்டால் போதும். வேறு ஒன்றும் இல்லை. அதான் மேலோட கழுவிட்டு விடக்கூடாது, கொஞ்சம் உள்பக்கம் தண்ணி படுற மாதிரி கழுவணும், அவ்வளோதான். கேட்குறதுக்கு இது சங்கடமாக இருக்கலாம், ஆனால் நிறைய பேஷண்ட்டுக்கு பௌத்திர கட்டி, மூளை பௌத்திர கட்டி, ஆசன வெடிப்பு, இந்த ஆசன கடுப்பு இதெல்லாம் வரத்துக்கு என்ன காரணம்னா அந்த இடத்த அவங்க சரியாக உள்பக்கம் வாஷ் பண்ணுறதில்ல. இது ரொம்ப முக்கியமானதுங்க. அடுத்தது இன்னும் ஒரு வாஷ் இருக்குது. தலையில் நம்ம வேர்வை இருக்கிறப்ப எண்ணெய் தடவுறது மிக தவறானது. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப வேர்வையான வேலை செய்கிறவங்க தலைக்கு எண்ணெய் தடவாமல் இருக்கிறதே நல்லது. சரி, அப்புறம் அப்படியே எண்ணெய் தடவாத விட்டுடலாமா? அப்படி இல்லை. வாரத்தில் 3 நாள் எண்ணெய் போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணிட்டாலே போதுமானது, வீக்லி த்ரைஸு. சரிங்க, அப்போ எண்ணெய் வந்து இப்போ ஏசிலாம் வேலை செய்கிறாங்க, எப்போ பாரு வேர்வை இல்லாத வேலை, அவங்களாம் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம் மாய்சரிங்க. ஏன்னா நமக்கு ஏசி குளிரில் தோல்லாம் வெடித்து தோல்லாம் உரியுது இல்லைங்களா, அது மாதிரி அந்த முடியினுடைய பகுதிகளுக்கும் அந்த ஜில்லுப்பு ஆகாது, அது வந்து ட்ரை ஆகும். அதனால் வேர்வையில் எண்ணெய் தடவுறது மிகப்பெரிய தவறுங்க. கேரளா பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயை கூந்தலுக்கு போட்டு அப்படியே என்ன பண்ணுவாங்க, வாஷ் பண்ணிட்டு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் தடவ மாட்டாங்க. இந்த எண்ணெய்க்கும் வேர்வைக்கும் தண்ணியோட எண்ணெய் சேரும்போது சிக்கு, அதாவது பூஞ்சைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, நான் எண்ணெய் தடவுற பழக்கங்க, நான் டெய்லி எண்ணெய் தடவுற பழக்கம், என்ன செய்யலாம்? ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாஷ் பண்ணி ஆகணும். ஆண்களாக இருந்தால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலையை வாஷ் பண்ணுறதா இருந்தால் தலைக்கு நீங்கள் எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாரம் பூரா எண்ணெயை தடவிட்டு வேர்வையிலே இருந்துட்டு இந்த எண்ணெய்க்கும் அந்த வேர்வைக்கும் சிக்கு வந்ததுன்னா பூஞ்சை தொற்று வந்து பொடுகு மாதிரி வர்றது, முடி கொட்டுறது, இது எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருந்தால் வாரத்தில் 2 நாள் தலையை வந்து வாஷ் பண்ணிடலாம் விரும்புகிற ஷாம்பு வச்சு. வாரத்தில் ஒரு நாள் தான் குளிப்பேன்னு சொன்னால் அதுக்கு என்ன தீர்வுனா, பேசாமல் வாரத்தில் 2 நாள் எண்ணெய் தடவி, தேங்காய் எண்ணெய் கூட சொல்கிறேன், தேங்காய் எண்ணெய் தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு ஜென்டலாக வாஷ் பண்ணிவிட்டு விட்டுடலாம். ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் வேர்வையும் தண்ணியும் எண்ணெயும் ஒன்று சேரக்கூடாது. இதனால் முடியினுடைய பாதிப்புகள் அதிகமாகும். அப்புறம் மக்கள் மறந்து போன இன்னொரு நகம் பராமரிப்பில் மருந்தோன்றி மருதாணி வைக்கிறது நகத்தினுடைய பூஞ்சை தொற்றுக்கு எவ்வளோ நல்லது தெரியுங்களா? ஆண் இல்லை பெண் இல்லை, எல்லாருமே வந்து மாதத்தில் ஒரு நாள் அந்த நகம் பராமரிப்புக்கு அதுக்கு வைத்து கொள்ளலாம். இந்த மாதிரி சுத்தம் சுகாதாரத்தில் நாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மறந்ததுனால பெரிய பெரிய நோய்கள்லாம் வருது. அதனால் நிறைய இந்த உடல் பராமரிப்பில் நான் அடிக்கடி அதான் சொல்லுவேங்க. உங்கள் உடம்பு மொழின்னு ஒன்று இருக்குது, அதாவது பாடி லாங்குவேஜ். உங்கள் தலையாக இருக்கட்டும், கண்ணாக இருக்கட்டும், வாயாக இருக்கட்டும், நம்ம உடம்புனுடைய எந்த பாகமும் நமக்கு சில அறிகுறிகளை சொல்லும். நமக்கு சில அறிகுறிகளை சொல்லும். அந்த அறிகுறிகளை நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. அதுக்கு மாற்று என்னென்னா, எப்போவுமே சில விஷயத்தை வந்து கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். ஒருத்தருக்கு ஒத்துக்கிறது ஒருத்தருக்கு ஒத்துக்காது. ஒருத்தருடைய உடல் மொழி வேறு, அவங்களோட உடல் வாகு வேறு. ஸோ குடும்ப மருத்துவர்கள்கிட்ட நீங்கள் இதை பற்றி கலந்து பேசுனீங்க.